ஓசூர் அருகே வெகு விமர்சையாக நடைபெற்ற ஸ்ரீ கோதண்டராமர் சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம், ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே குந்துமாரணப்பள்ளி கிராமத்தில் சுமார் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ சஞ்சீவிராய சுவாமி ஸ்ரீ கோதண்டராம சுவாமி திருக்கோவில் உள்ளது. பழமை வாய்ந்ததும் வரலாற்று சிறப்புமிக்கதும் பிரசித்தி பெற்றதுமான இந்த திருக்கோவில் பல்வேறு காரணங்களால் பல ஆண்டுகளாக சிதிலமடைந்து பூஜைகள் நடைபெறாமல் இருந்து வந்தது. இந்த திருக்கோவிலை புனரமைத்து தினசரி பூஜைகள் மேற்கொள்ள வேண்டிய அந்த ஊர் பொதுமக்கள் முயற்சியால் கடந்த 2 ஆண்டுகளாக புதுப்பிக்கும் பணி நடைபெற்று வந்தது. இந்த புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இந்த திருக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டனர். இந்த நிலையில் கடந்த 28ஆம் தேதியன்று புதன்கிழமை கணபதி ஹோமத்துடன் துவங்கிய கும்பாபிஷேக உற்சவத்தால் திருக்கோவிலில் விநாயகர் மூலவர் ஸ்ரீ கோதண்டராமர் மற்றும் ஸ்ரீதேவி இலக்குமணர் அனுமான் ஆகியோருடன் தனி சன்னதி கொண்டும் லட்சுமி நாராயண சுவாமி மற்றும் ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகியோரும் தனி சன்னதி கொண்டு அவர்களது சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தன. மேலும் நவகிரகத்திற்கு என்று தனி சன்னதியும் அமைப்பை பெற்று இருந்தன. நிகழ்ச்சியின் முக்கிய நாளான இன்று காலை முதலே நவகிரக ஹோமம் 9 யாகசாலைகளில் நடத்தப்பட்டு பிரதான யாகசாலையில் பூரண அகுதி வேள்விதியில் சமர்ப்பிக்கப்பட்டது. அத்துடன் புனித நீர் அடங்கிய 108 கலசங்களும் தனியாக வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து வேத விற்பனங்களின் வேத மந்திரங்கள் முழங்க ஆகம விதிப்படி புனித நீர் அடங்கிய கலசங்களை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வலம் வந்து பின்னர் புதுப்பிக்கப்பட்ட விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா உட்பட ஆயிரக்கணக்கானோர் பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ கோதண்டராமரை வழிபட்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டன. இது தொடர்பாக தெரிவித்த திருக்கோவிலின் அறங்காவலர் KV Ravi, பல ஆண்டுகளாக புதுப்பிக்க வேண்டிய எண்ணி மிக சிறப்பாக புதுப்பிக்கப்பட்டு உலக நன்மைக்காகவும் மக்களின் நலன் வேண்டியும் இன்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் தெரிவித்தார்.
ஓம்.